Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி மாங்காய் துருவி காய வச்சு இன்ஸ்டண்ட்டாக எப்படி மாங்காய் சாதம் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 1 கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. 1 கிலோ மாங்காவை நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு தண்ணியில் ஒரு முறை அலசிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற மாங்காவை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போது வந்து உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருக்கும். நல்லா எல்லோ கலரில் இருக்கணும். நல்லா முத்தின மாங்காவை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி வச்சு துருவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய வாட்டியில் துருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியாக இருந்தால் காஞ்சதுக்கப்புறம் நல்லா சுருங்கி வந்துடும். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிராக இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக துருவினீங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிராக இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்துகிட்டு இதை வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 தட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை அப்படியே வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 2-3 நாள் நல்லா காஞ்சிருக்கு. கொஞ்சம் கூட இந்த ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா ட்ரையாக காயணும். நல்லா காஞ்சாதான் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். நல்லா சவுண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா காய வச்சுட்டு இப்போ வந்து இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காஞ்ச வத்தல்லேருந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி ஊறிடும். 5 நிமிஷம் போட்டு வச்சுருந்தேன். இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காஞ்ச மிளகா கூட சேர்த்தா தான் மாங்காவோட புளிப்புக்கு காரம் கரெக்டாக இருக்கும். அது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே காய வச்சு தண்ணியில் போட்டு வச்சுருந்த மாங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அந்த மாங்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துட்டு அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. மாங்காய் நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கலந்து விட்டாலே மாங்காய் சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி மாங்காய் சீசன் இருக்கும்போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் நிறையவே கூட துருவி வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேணும்னும் போது மாங்காய் சாதம் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வெளியூரில் யாரெல்லாம் தங்கியிருந்தால் கூட அவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி காய வச்சு கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட மாங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் வறுத்து அரைச்ச வெந்தய பொடி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஆற வச்ச சாதத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெந்தய பொடி இல்லைன்னா நீங்கள் தாளிக்கும் போதே கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் சாதம். மாங்காய் இல்லாத சீசன்லேயும் எப்போ வேணாலும் மாங்காய் சாதம் சாப்பிட்லாம். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.